Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 17. சின்ன வயசுல இருந்தே விதிகளை ஃபாலோ பண்றது எனக்கு பிடிக்காது. Rules are made for idiots who don't have common sense அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். சமுதாயத்துல நேர்த்தியா நடந்துக்க தெரியாத முட்டாள்கள் தான் அவங்களுக்காக விதிக்கப்பட்ட விதிகளை கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ணலாம். நான் முட்டாள் இல்லையே. இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து சாத்வி தனது மடிக்கணினியில் கதையின் அத்தியாயத்திற்கு வந்த கமெண்ட்களை வாசித்துக் கொண்டிருந்தாள். அச்சோ, இவ்வளவு நாள் கழிச்சு மீட் பண்ணியும் முகில மேகா பார்க்கலையா என பரிதாபமாக கேட்டிருந்தார் ஒரு ஃபாலோவர். பார்த்திருந்தாலும் மேகாக்கு அவனை அடையாளம் தெரிஞ்சிருக்காது. முகில் தான் மனசு வைக்கணும். அவனும் அவளும் மனசுக்குள்ள லவ்ல உருகுறாங்க. சீக்கிரம் முகில் அவனோட சந்தேகத்தை விட்டுட்டு மேகா கிட்ட அவன் யாருன்னு சொல்லிடணும் என ஆதங்கப்பட்டிருந்தார் இன்னொரு ஃபாலோவர். ஒரு எழுத்தாளர் கதைக்காக உருவாக்கிய கதாபாத்திரங்களுக்காக வாசகர்கள் வருத்தப்படுவதையும் அவர்களுக்காக சந்தோஷப்படுவதையும் இம்மாதிரி தளங்களில் எழுதும்போது காண முடியும். இதைவிட ஒரு எழுத்தாளருக்கு வேறென்ன சந்தோஷம் இருக்க முடியும்? என்ன ஒன்று, அதே செயலியில் தமிழில் எழுதி பிரபலமானவர்களுக்கு இருக்கும் வரவேற்பு சாத்விக்கு இல்லை. இத்தனைக்கும் பிரபலங்கள் என்று சொல்லப்பட்ட சிலரை விட அவளது எழுத்து நடையும் பிழையற்ற வாக்கிய அமைப்பும் அற்புதமாகவே இருக்கும் என ஒரு ஃபாலோவர் கூறியிருந்தார். என்ன செய்வது, திறமைக்கு கிடைக்கும் வரவேற்பை விட பிரபலத்துவத்திற்கு கிடைக்கும் வரவேற்பு எந்த இடத்திலும் அதிகமே. எனவே சாத்வி அதையெல்லாம் கவனிக்காமல் கைக்கிளை காதல் கதையின் அடுத்தடுத்த அத்தியாயங்களை எழுதி பதிவேற்றிக் கொண்டிருந்தாள். அடுத்த அத்தியாயத்தை தட்டச்சு செய்ய விரல்கள் ஆயத்தமான போது அழைப்பு மணி அபாய அறிவிப்பாக ஒலித்து காயத்ரியின் வருகைக்கு கட்டியம் கூற மடிக்கணினியை அவசரமாக மூடி வைத்த சாத்வி ஓடி போய் கதவை திறந்தாள். காயத்ரியின் முகம் மலர்ந்திருக்கவே, என்னம்மா இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க என்று கேட்டபடி அவரது லஞ்ச் பேக்கை வாங்கி கொண்டாள். எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு சாத்வி. நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து சேலரி இன்க்ரீஸ் ஆகும். என்னோட கேடருக்கு ஏத்த மரியாதை கிடைக்கும். ஷபா, எத்தனை வருஷ உழைப்பு, ஆதங்கம் என அவர் பேசிய போது சாத்வியும் மகிழ்ந்தாள். கூடவே, அமர் அங்கிள் கிட்ட ப்ரமோஷன் கிடைச்சதை சொல்லிட்டீங்களாமா என்று ஆர்வமாக கேட்டாள். அமரேந்திரன் காயத்ரியின் கல்லூரி காலத்து தோழர். ஏதோ காதல் தோல்வியில் திருமணமே முடிக்கவில்லை. டெல்லியில் ஸ்ரீராம் காலேஜ் ஆஃப் காமர்ஸில் பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். காயத்ரிக்கும் சாத்விக்கும் இருக்கிற ஒரே ஒரு நலன் விரும்பி அவர்தான். இன்னும் சொல்லல சாத்வி, எப்படியும் இந்த வீக்கெண்ட் வருவார்ல, அப்ப சொல்லிக்கலாம் என்ற காயத்ரி சோஃபாவில் சாய்ந்தமர சாத்வி அவருக்கு காஃபி போடுவதற்காக சமையலறைக்கு விரைந்தாள். அன்னைக்கும் தனக்கும் காஃபி போட்டு எடுத்து கொண்டு வந்தவள் அவரிடம் ஒரு கோப்பையை நீட்டினாள். Thanks டா என்றபடி கோப்பையை வாங்கிய காயத்ரி மிடறு மிடராக சுவைத்து அருந்தினார். கண்ணை மூடி காஃபியின் நறுமணத்தை வாசம் பிடித்தவர், உன் ஃபியூச்சருக்காக டெபாசிட் பண்ணி வச்ச அமௌண்ட்ல கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருந்தேன். அதுல நல்ல ரிட்டர்ன். அந்த அமௌண்ட்டை அப்படியே ஜுவல் ஆக்கிடலாமான்னு யோசிக்கிறேன். வாட்ஸ் your opinion என மகளிடம் கேட்க சாத்விக்கு என்ன பதிலளிப்பது என்றே புரியவில்லை. அவளுக்கு ஆபரணங்கள் மீது நாட்டமில்லை. வருங்காலத்தை பற்றி அவள் இன்னும் யோசிக்கவில்லை. அப்படி இருக்கையில் அவளிடம் யோசனை கேட்பவருக்கு அவளால் என்ன பதிலளிக்க முடியும்? மகளின் மனநிலையை புரிந்து கொண்ட காயத்ரியே மேற்கொண்டு பேசினார். உன் பேர்ல ஒரு வீடு வாங்கிடலான்னு இருக்கேன். கல்யாணம் ஆனாலும் உனக்குன்னு ஒரு வீடு இருக்கணும். மிச்சத்தை மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணிடலாம். தனக்காக யோசிக்கும் அன்னையிடம் ஸ்வப்னில் கொடுத்த ஆஃபரை பற்றி பேசும் துணிவு சாத்விக்கு அப்போது வந்தது. மா, என்ன உனக்கு இதை விட பெட்டர் ஐடியா எதுவும் இருக்கா? அது இல்லம்மா, அன்னைக்கு நீங்க என் ஃபியூச்சரை பத்தி என்ன யோசிச்சு வச்சிருக்கேன்னு கேட்டீங்கல்ல? ஆமா, என்ன யோசிச்சு வச்சிருக்க? Student council chairman Swapnil YouTube channel ஒன்று ஓபன் பண்ண போறான். அதுல வெப் சீரிஸ் எடுத்து அப்லோட் பண்ற ஐடியா அவனுக்கு இருக்கு. எங்க டீம்ல ஸ்கிரிப்ட் ரைட்டிங் தெரிஞ்ச ஆள் நான் ஒருத்தி மட்டும்தான். ஸோ என்ன அவங்க சேனலோட ஸ்கிரிப்ட் ரைட்டரா ஜாயின் பண்ணிக்க சொல்றான். காயத்ரி கண்களை மூடி யோசித்தவர், இதெல்லாம் சின்ன பசங்க விளையாட்டு மாதிரி தோணுது. இதுல பெருசா என்ன இன்கம் கிடைக்கும்னு யோசிச்சியா சாத்வி என்று கேட்டார். நாங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபர்ம் மாதிரி எங்க சேனலை ரிஜிஸ்டர் பண்ணிப்போமா? அதுல வர இன்கம் ப்ராஃபிட் ஷேரிங் பத்தி பார்ட்னர்ஷிப் டீல்ல கிளியரா கோட் பண்ணிடுவோம். இந்த சேனலை அபிஷியலா ரன் பண்ணுவோம்.
ஸ்வப்னலுக்கு சினிமால டைரக்டர் ஆகணும்னு ஆசை. சினிமாவுக்கான கதவை திறக்கிற சாவியா இந்த சேனல் அவன் பாக்குறான். யூடியூப் சேனல்ஸ் முன்ன மாதிரி இல்லம்மா. பிளாக் ஷீப், பிஹைண்ட் வுட்ஸ்லாம் அவார்ட் கொடுக்குற அளவுக்கு இப்ப வளர்ந்துட்டாங்க. நாங்க எங்க டேலண்ட்டையும் நேரத்தையும் அதுல இன்வெஸ்ட் பண்ண போறோம். எல்லாம் சரி, மத்த சேனல்ஸ் எல்லாமே MCN கூட டை அப் வச்சு ஈஸியா ட்ரெண்ட்ல வந்துடுவாங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? அது எல்லாமே ஸ்வப்னல் பாத்துப்பாமா. நான் அவன் டீம்ல ஜாயின் பண்ணிக்கிட்டுமா? மகளின் கண்களில் பொங்கிய ஆர்வத்தை கண்டதும் தடுக்க தோன்றவில்லை காயத்ரிக்கு. சரி, உன் இஷ்டம். ஆனா எதுக்கும் ஒரு டைம் லிமிட் இருக்கு. உனக்கு 2 வருஷம் டைம் தர்றேன். அதுக்குள்ள அந்த சேனல் மூலமா உனக்கு ரெகுலர் இன்கம் வரணும். இல்லனா நான் சொல்றதை நீ கேட்கணும் என நிபந்தனையுடன் கூடிய அனுமதியை வழங்கினார். சாத்வியும் அவரது நிபந்தனையை ஏற்றுக்கொண்டாள். அனுமதி கிடைத்தால் போதும் என்ற நிலை அவளுக்கு. நிம்மதியாக எழுந்தவளிடம், அப்போ இன்னும் நீ கதை எழுதுறத நிறுத்தல என்ற கேள்வியை எழுப்பினார் காயத்ரி. சாத்வியோ அசடு வழியும் புன்னகையோடு, அது நான் எழுதலமா, ஸ்டடீஸ்ல தான் கான்சென்ட்ரேட் பண்றேன் என்று பொய் கூறி சமாளித்தாள். மகள் மீதான நம்பிக்கையில் அதற்கு மேல் காயத்ரி எதுவும் கேட்கவில்லை. சாத்விகோ அன்னை அனுமதி கொடுத்த மகிழ்ச்சியை நுபூரிடம் பகிர்ந்து கொள்ள மனம் பரபரத்தது. அறைக்குள் சென்றதும் அவளது எண்ணுக்கு அழைத்து விஷயத்தை கூறிவிட்டாள். வாவ், கங்க்ராட் சாத்வி, சீக்கிரமே ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஆக போறீங்க. ஃபேமஸ் ஆகிட்டீங்கன்னா என்ன மறந்துட மாட்டீங்களே என்று கேலியோடு சேர்த்து வாழ்த்தையும் கூறினாள். அவளிடம் பேசிவிட்டு வகுப்பில் கொடுத்த அசைன்மெண்ட்டை முடிப்போம் என தீர்மானித்தவளை விடாது கருப்பாக மீண்டும் தன்னை நோக்கி ஈர்த்தது அவளது மொபைல். அதில் வந்த நோட்டிபிகேஷன் சத்தத்தில் என்னவென பார்த்தவள் இன்ஸ்டாகிராமில் வந்த நோட்டிபிகேஷன் என்றதும் ஆர்வமாக செயலிக்குள் நுழைந்தாள். 2 தினங்களுக்கு முன்னர் வாட்பேடில் தனது இன்ஸ்டா ஐடியை பகிர்ந்திருந்தாள். வாசகர்களுடன் லைவ் வருவதற்கு உதவியாக இருக்குமே என்ற எண்ணம். எத்தனை பேர் தன்னை பின்தொடர்கிறார்கள் என சரிபார்க்க சென்றவளுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. சற்று முன்னர்தான் இஷான் அவளை ஃபாலோ செய்திருந்தான். கூடவே டிஎம்மில் மெசேஜ் வேறு செய்திருந்தான். கதையில காதல் ரசம் சொட்டுது. உன் இமேஜினேஷன்ஸ்ல வர்ற லவ் சீன்ஸ் சினிமால வர்ற லவ் சீன்ஸ் மிஞ்சுது போ. பேசாம ஜிவிஎம் கிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்துடு, நான் ரெக்கமெண்ட் பண்ணட்டுமா? மெல்லிய சீண்டலோடு முடித்திருந்தான் அவன். நான் இவனை மறந்தாலும் இவன் என்ன விட மாட்டான் போலயே. விக்ரமாதித்தன் முதுகுல தொத்திக்கிட்ட வேதாளம் போல அடிக்கடி குறுக்க வந்துடுறான்.
சாத்வி சிலிர்த்து கொண்டு, எனக்கு யாரோட ரெக்கமெண்டேஷனும் தேவையில்லை. திறமை இல்லாதவங்க தான் ரெக்கமெண்டேஷன்ல சான்ஸ் தேடுவாங்க. எனக்கு என் திறமை மேல நம்பிக்கை இருக்கு. சினிமா மாதிரி ஒரு புதக்குழியில விழுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை என காரசாரமாக பதில் ஒன்றை தட்டச்சு செய்து அனுப்பி வைத்தாள். அதற்கு பதில் வரவில்லை. ஒருவேளை பிஸியாக இருப்பான் போல என்று அந்த செய்தியை அத்தோடு மறந்து போனாள் சாத்வி. நினைவில் உறைந்த நீராம்பலே அத்தியாயம் 18. ஒரு புத்தகத்தில் அச்சிடப்பட்ட வார்த்தைகளுக்கு இடையே இடைவெளி இல்லையெனில் அதை வாசிப்பவருக்கு அந்த புத்தகம் சொல்ல வரும் செய்தி புரியாமலே போய்விடும். அதே போல எவ்வளவு நேசம் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதருக்கும் தனிப்பட்ட இடைவெளி அவசியம். அது இருந்தால் மட்டுமே புரிதல் என்பது சாத்தியம். ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. சாத்வியிடமிருந்து வந்த பதிலை பார்த்ததும் பக்கென நகைத்து விட்டான் இஷான். அவளே நேரில் நின்று பேசுவது போல கற்பனை செய்து பார்த்து விட்டான் அவன். இந்த படபட பேச்சு அவளின் ட்ரேட்மார்க் போல. திரையுலகின் மாயாஜாலத்தில் மயங்காத பெண் தன்னிடம் இப்படி நெருப்பாக பதிலளித்தவளை சீண்டி பார்த்தால் என்ன? இப்படி ஒரு எண்ணம் உதயமானதும் அதை வலுவாக்கும் வரிகளை வலைத்தளங்களில் தேடி எடுத்தவன் அவனது பிரத்யேக அலுவல் அறைக்குள் வீற்றிருக்கும் பியானோவின் முன்னே சென்று அமர்ந்தான். மொபைலை வீடியோ எடுக்கும் மோடில் வைத்துவிட்டு பியானோவின் மீது சாத்வியின் முகக்கவசத்தை வைத்தவன் இணையதளத்தில் தேடி பிடித்த கவிஞர் எட்வர்ட் கோஃபி லூயிஸின் கவிதை வரிகளை பியானோவை இசைத்தபடி பாட ஆரம்பித்தான். சமீபத்தில் அவனது இசையில் வெளியான திரைப்படத்தில் வரும் மெல்லிசை பாடலின் ராகத்திலேயே அந்த கவிதையை பாடலாக பாடத் துவங்கினான் இஷான். கண்களை மூடி மனக்கண்ணில் சாத்வியை வரவழைத்தவனின் நாடி நரம்பெங்கும் பியானோ இசை உண்டாக்கின உற்சாக குமிழ்கள். கைவிரல்கள் கருப்பும் வெள்ளையுமான பியானோவின் கட்டைகளில் தன்னிச்சையாய் பதிய காதலனின் சீண்டலில் வெட்கி சினுங்கும் காதலியைப் போல அந்த பியானோ மெல்லிய இசையை வெளியிட்டது. You are the unknown girl that I have to make to. You are the unknown girl sitting alone in the forest. You are the unknown girl with the fruits of love so sweet, but there exists friend sticking closer than your siblings. So come into my arms, my sweet one. Video முழுவதுமாக பதிவானதும் பியானோவிலிருந்து எழுந்தவன் அந்த கவிதை வரிகளை தட்டச்சு செய்து dedicated to my unknown albatross என்ற கேப்ஷனுடன் அந்த வீடியோவையும் பதிவேற்றினான்.
இன்ஸ்டாகிராம் வாசிகளான இளசுகளின் பார்வைக்கு உடனுக்குடன் அந்த வீடியோ போய்விட இஷானின் கமெண்ட் செக்ஷன் தீப்பிடிக்க ஆரம்பித்தது. அண்ணே, யார் என்ன அந்த ஆல்பர்ட்ராஸ்? அவங்க ஆல்பர்ட்ராஸ்னா நீங்க ஈகிளாஜி? சாண்ட்ரா போய் அடுத்து இவங்களா? ஐயோ, மீண்டும் மீண்டுமா? கான்சர்ட்ல அவங்களுக்காக சாங் டெடிகேட் பண்ணுவீங்களா? ஏன் ஜி, உங்களுக்கு ஆல்பர்ட்ராஸே தான் வேணுமா? இந்த குயில், புறா, ஹம்மிங் பேர்ட்லாம் ஆகாதா? கிண்டலும் கேலியுமாக வந்த ஒவ்வொரு கமெண்டிலும் வாலிபத்தின் வாசனை. வாசிக்க வாசிக்க இஷானுக்கு சிரிப்பும் குறுகுறுப்பும் கலந்து வந்தது. இந்நேரம் சாத்வியும் இதை பார்த்திருப்பாளா? இந்த கேள்வி அவனுக்குள் முகிழ்த்த நேரத்தில் அவனது டிஎம்மில் அவளிடமிருந்து மெசேஜ் வந்தது. How dare you, யார கேட்டு என் மாஸ்க போட்டு போஸ்ட் போட்டிருக்க? கூடவே மஞ்சளும் சிகப்புமாய் 3 கோபக்கார எமோஜிகளுடன் செய்தி வந்திருந்தது. அதனுடன் அவளது கோபத்தின் வீரியத்தை காட்டும்படி கத்தி வாள் எமோஜிகளும் வந்திருக்க, இஷான் பதிலுக்கு சில், சும்மா ஃபன் பண்ணுன, எங்கேயும் உன் நேம் சொல்லலையே என்று பதில் அனுப்பினான். நேம் மட்டும்தான் சொல்லல, அந்த ஆல்பர்ட்ராஸ் மாஸ்க் எல்லாமே எனக்கு சம்பந்தப்பட்டது தானே? மூக்கில் இருந்து புகை விடும் எமோஜி. அப்போ உனக்கு அந்த கவிதையில எந்த பிரச்சனையும் இல்ல? எனக்கு கவிதை புரியாது, சோ அந்த வீடியோ பத்தி எனக்கு கவலை இல்ல. பட் அதுல இருக்கிற மாஸ்க் என்னோடது. நீ எந்த அர்த்தத்துல இப்படி போஸ்ட் போட்ட? கவிதை புரியாதா? சரி, அப்ப புரிஞ்சவங்க கிட்ட அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டு தெரிஞ்சுக்க. எனக்கு கான்சர்ட் வேலை நிறைய இருக்கு, குட் நைட். அவ்வளவுதான். இன்ஸ்டாவிலிருந்து கிளம்பிவிட்டான் அவன். சாத்வி பற்களை நர நரவென கடித்தவள் மீண்டும் ஒரு முறை கமெண்ட் செக்ஷனில் பார்வையை ஓட்டினாள். ஆல்பர்ட் ராஸை ஆளாளுக்கு கிண்டல் எனும் பெயரில் வறுத்தெடுத்துக் கொண்டிருந்தார்கள். பார்க்க பார்க்க கடுப்பாகும் என்பதால் இஷானின் வழியை பின்பற்றி சாத்வியும் இன்ஸ்டாகிராமுக்கு ஓய்வளித்தாள். அவளிடம் வம்பிழுத்த திருப்தியோடு அமித்தின் எண்ணுக்கு அழைத்தான் இஷான். சென்னை கான்சர்ட் அரேஞ்ச்மெண்ட்லாம் எப்படி இருக்கு அமித்? பிஆர் டீம் என்ன சொல்றாங்க? கான்சர்ட்டுக்கான அரேஞ்ச்மெண்ட் பக்காவா இருக்கு சார். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு டிக்கெட் பிரைஸ் அதிகமாயிருக்கு. மினிமம் 1000ல ஆரம்பிச்சு மேக்சிமம் 50,000 வரைக்கும் எல்லா சீட்டும் ஃபுல் ஆயிடுச்சு. ஓகே, then good life ஸ்ட்ரீமுக்கான arrangement hot star குரூப்போட பேசியாச்சு சார். அவங்க தரப்பு ஏற்பாடுல எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டாங்க. The most profitable கான்சர்ட்டா இருக்கும்னு பேசிக்கிறாங்க. ரைட், அதுதான் எனக்கும் வேணும். இஷான் அவனோட ஃபேன் ஃபாலோயிங் கிரேஸையும் இழந்துட்டான்னு சொன்னவங்களுக்கு நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணணும். இந்த கான்சர்ட்டை நான் இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கிறதுக்கான செகண்ட் சான்ஸா பாக்குறேன்.
இதுல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அமித். Don't worry sir, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். அமித் அழைப்பை துண்டித்ததும் இஷானின் மூளைக்குள் ஏகப்பட்ட எண்ண சிதறல்கள். சாண்ட்ராவால் அவனது இசை சாம்ராஜ்யத்துக்கு பூட்டு போட்டு மூடு விழா நடத்திவிடலாம் என பகற்கனவு கண்டவர்கள் அநேகம். எதிலும் நேர்த்தியை எதிர்பார்ப்பவன் இஷான். அதன் காரணமாக குறுகிய காலத்திலேயே நற்பெயரையும் நல்ல நண்பர்களையும் சம்பாதித்தது போலவே எதிரிகளையும் சம்பாதித்து விட்டான். அவனுக்கு தொழில் போட்டியாக இருக்கும் சில இசையமைப்பாளர்கள் அவனது முகத்திற்கு நேராக நட்பு பாராட்டிவிட்டு முதுகுக்கு பின்னால் அவனுக்கு குழி தோண்டிய கதையும் உண்டு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் இசையுலகில் எதிர்நீச்சல் அடித்து சர்ச்சைகளில் சிக்கி படங்களிலிருந்து விலக்கப்பட்டு சாண்ட்ரா போல பழகியவர்களால் ஏமாற்றத்தை அனுபவித்தவனுக்கு இந்த கான்சர்ட் அவனது திறமையை காட்டும் அரிய வாய்ப்பு. கூடவே இஷான் எந்த அளவுக்கு லாபகரமானவன் என திரையுலகுக்கு காட்டப்போகும் கான்சர்ட்டும் கூட. அவனது திரையுலக நண்பர்கள் அனைவரும் வருவதாக கான்சர்ட் ஏற்பாட்டு நிறுவனத்தினர் கூறியிருந்தனர். கிட்டத்தட்ட 3 மணி நேரங்கள் தொடர்ந்து பாடப்போகிறான். அந்த கான்சர்ட்டை நேரலையாக ஒளிபரப்பவிருக்கும் ஹாட்ஸ்டார் OTTயில் இஷானும் அவனது தொழில்துறை நண்பர்களும் உரையாடும் வீடியோ ஒன்றின் படப்பிடிப்பு 2 நாட்களுக்கு முன்னர் முடிந்திருந்தது. கிழக்கு கடற்கரை சாலையில் கான்சர்ட்டுக்காக மைதானம் ஒன்று மேடையோடு தயாராகி கொண்டிருந்தது. அந்த கான்சர்ட்டுக்கு செல்ல வேண்டும் என்றுதான் பூனம் சாத்வியிடம் கூறிக்கொண்டிருந்தாள். வரமாட்டேன் என கூறிவிட்டாலும் இப்போது சென்று பார்த்தால்தான் என்ன என்று சாத்விக்கு தோன்றியது. பூனத்தின் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேட்டாள். உன்கிட்ட சொன்ன நேரமோ என்னவோ, என்னால கான்சர்ட்டுக்கு போக முடியாது. நானும் என் பாய் ஃப்ரெண்டும் புக் பண்ணின டிக்கெட்ஸ் வேஸ்ட் ஆயிடுச்சு என அவள் புலம்பி தீர்த்தாள். பூனத்தின் சித்தப்பாவுக்கு உடல் நல குறைவாம். அவளின் சித்தி அவரை கவனித்துக் கொள்ள சித்தப்பாவின் பிள்ளைகள் பூனத்தின் வீட்டிற்கு வந்துவிட்டனர். அவர்களை பார்த்து கொள்ளும் பொறுப்பு பூனத்தின் தலையில் விழ, கான்சர்ட்டும் வேணாம் ஒரு மண்ணும் வேணாம் என அவளது அன்னை கூறிவிட்டாராம். அழுது வடிந்தவளிடம் டிக்கெட்டின் விலையை கேட்டறிந்தாள். ஃபேன்ஃபிட்ல வாங்கியிருந்தோண்டி, ஒரு டிக்கெட் 5000. சாத்வி வாயை பிளந்தாள். அவளது பாக்கெட் மணி முழுவதும் சேர்ந்தால் 10,000 தேரும். அதில் 5,000 இவனது கான்சர்ட்டுக்கு கொடுக்க வேண்டுமா? ஆனால் பூனம் தயாள உள்ளத்தோடு பணம் வேண்டாம் என கூறவும், உன்ன மாதிரி ஆளுங்க இருக்க போய் தான் சென்னையில மழை பெய்திடி என்று சொல்லி 2 டிக்கெட்களின் விவரங்களையும் வாங்கிக் கொண்டாள் சாத்வி. தன்னுடன் நுபூரை அழைத்து செல்ல வேண்டுமென அவள் எண்ணி இருந்தாள். இவளுக்காக நான் ரவுடி கிட்ட சிக்கியிருக்கேன், ஈசிஆர்ல ரோட்ல விழுந்து அடி வாங்கியிருக்கேன், எனக்காக இவ ஒரு கான்சர்ட்டுக்கு வரமாட்டாளா?
நுபூரிடம் கேட்டபோது அவள் மறுப்பின்றி சம்மதித்து விட்டாள். காரணம், அவளது காதலன் ராமும் அந்த கான்சர்ட்டுக்கு வருகிறானாம். நடப்பது அனைத்தும் தனக்கு சாதகமாக இருக்கும் நிம்மதியில் சாத்வி அன்று உறங்கி போனாள். அதே கான்சர்ட்டில் இஷானுடன் ஆல்பட்ராஸான அவளும் பேசுபொருளாவாள் என்பது தெரியாது அவளுக்கு.